பிக் பாஸ் சீசன் 9ஓட அஃபிஷியல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோ பார்த்ததுக்கு அப்புறம் பல பேர் பல குழப்பத்துல இருப்பீங்க. ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல அப்படின்றது தான் அந்த ப்ரோமோவோட தீமும் இருந்தது. அதை பார்த்த நமக்கும் புரியல, ப்ரோமோ பண்ணவங்களும் எதுக்கு தான் இப்படி பண்ணாங்கன்ற ஒரு கேள்வியோட தான் அந்த ப்ரோமோ இருந்திருக்கும். பல மணி நேரம் குழப்பத்துக்கு அப்புறம், பல மணி நேரம் டிஸ்கஷனுக்கு அப்புறம் அந்த ப்ரோமோல என்னதான் சொல்ல வராங்கன்றதை நாங்களே கண்டுபிடிச்சோம். லைவ்லாம் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சுட்டு என்ன சொல்ல வராங்கன்றது கிளியரா பார்க்க முடிஞ்சுச்சு. ரெண்டு விஷயங்கள் ஹைலைட் பண்றாங்க மக்கள் இதுல. ஒன்னு, விஜய் சேதுபதிக்காக ப்ரோமோ ஒரு பக்கமும், ரெண்டாவது ஹவுஸ் ரிவீல பண்றதுக்காக ரெண்டாவது பாகமா ப்ரோமோவை பிரிச்சிருக்காங்க. அதுல ஏகப்பட்ட விஷயங்களை மறைஞ்சிருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேருமே வீடியோ பாக்குறீங்க, மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோ 1.45 செகண்ட், 1 நிமிஷம் 45 செகண்ட் அந்த ப்ரோமோவை பண்ணியிருக்காங்க. அதுல ஹவுஸ் ரிவீல் கான்செப்ட் வந்து கடைசியா வந்து அந்த விஜய் சேதுபதி ஒரு விஷயம் டைலாக் பேசுறாருல, பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக தான் புரியும் அப்படின்றது சொன்னார்ல, அங்கதான் அங்கிருந்து தான் அந்த ஹவுஸ் ரிவீலிங் கான்செப்ட் வந்து ஒரு ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கு பின்னாடி அந்த டயலாக் பேசினதுக்கு அப்புறம் பின்னாடி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா ஒரு பேக்ரவுண்ட் போகுதுல, ரெட் கலர்ல மிக்ஸ்டா ஒரு பேக்ரவுண்டு, அது வந்து ஒரு ஸ்கெட்சிங் பண்ணியிருக்காங்க, பெயிண்டிங் ஸ்கெட்சிங்லாம் பண்ணியிருக்காங்களே. அந்த விஷுவல்ஸை மட்டும் நீங்க பாஸ் பண்ணி நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட்டா தெரிஞ்சிடும் பிக் பாஸ் சீசன் 9 எதை சார்ந்து இருக்க போது, எதை பேஸ் பண்ணி டிராவல் ஆகுதுன்றதை 4-5 ஏரியால கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ரைட் சைட்ல ஒரு டெவில் ஃபேஸ் இருக்கும். ரெண்டு தலையில கொம்பு வச்சுக்கிட்டு வாயில பல்லு வச்சுக்கிட்டு ஒரு பொம்மை போட்டோ அங்க வச்சிருப்பாங்க. அந்த பொம்மை போட்டோ அங்க ஏன் வைக்கிறாங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஐ லோகோவை நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். 4 கலர் இருக்கு. அந்த 4 கலர்ல 2 கலர் டெவில குறிக்குது, 2 கலர் வந்து அந்த ஏஞ்சலை குறிக்குது அப்படின்றத மீன் பண்ணியிருந்தோம். ஒயிட்டும் ப்ளூவும் ஏஞ்சலுக்கு ஏற்ற கலரு, பர்பிளும் பிளாக்கும் வந்து டெவிலுக்கு ஏற்ற கலர். அந்த இடத்துல டெவில்னா என்ன, அரக்கர்கள் அப்படின்ற கேட்டகரியில அந்த இடத்துல அந்த அரக்கர்களை வச்சிருக்காங்க. ஸோ அந்த அரக்கர் அப்படின்றது பார்க்கும்போது பிக் பாஸ் சீசன் 9 வந்து டபுள் ஹவுஸ் கான்செப்ட்ன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். அதுல ஒன்னு அரக்கரா இருக்க போது, இன்னொன்னு ஏஞ்சலா இருக்க போதுன்றதை ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ டபுள் ஹவுஸ் கான்செப்ட், அரக்கர் வெர்சஸ் சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் அந்த பேசிஸ்ல இருக்க போது அந்த கலர் தீமுமே அப்படிதான் இருக்கு. பிளாக்கு அப்படியே ரெட்டிஷா இந்த ஏரியால இருக்கும்போது அது டேஞ்சர் ஜோனை குறிக்குது. அந்த டேஞ்சர் ஜோன் தான் அரக்கன் அப்படின்றது மீன் ஆகுது. இன்னொரு பக்கம் அந்த பொம்மைக்கு பக்கத்திலேயே ஒரு கை இருக்கும், இப்படி ஒரே ஒரு கை மட்டும் இருக்கும் பாருங்க. அந்த கை மட்டும் ஏதோ தத்தளிக்கிற மாதிரி இருக்கும். யாராவது என்ன காப்பாத்துறீங்களா, என்ன மீட்டுறீங்களா, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த கை வந்து ஹெல்ப் கேட்கிற மாதிரி மீன் பண்ணுது. ஸோ நரகத்துல ஒரு பழைய காலத்துலலாம் பேசுவாங்கல்ல, இப்போ கூட புராணத்துல எண்ணெய் சட்டியில போய் வரட்டுவாங்க, டார்ச்சர்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த இதுல தவிச்சிட்டு இருக்கேன், என்னை யாராவது மீட்டு கொண்டு போயிருவீங்களா அப்படின்ற மாதிரி அந்த கை மீன் பண்ற மாதிரி நம்மளோட புரிதல். அதுக்கு மேலேயுமே அந்த கைக்கு மேல வந்து தலையில ஒரு பொம்மை மாதிரி இருக்கும், பொம்மைக்கு தலையில ஒரு ரிங்கு சுத்துற மாதிரி இருக்கும். ஸோ பேசிக்கலி இப்போ கார்ட்டூன் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சலுக்கு வந்து தலையில ஒரு லைட் சுத்துற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ஸோ அங்க ஏஞ்சலுமே அங்க போயிட்டு மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல இருந்து எப்படி தப்பிச்சு வராங்க, எப்படி மீள போறாங்கன்றது தான் ஏஞ்சலுக்கு மீன் பண்றாங்க. இந்த 3 செக்மெண்ட் அங்க இருக்கு. இன்னொரு பக்கம் கொஸ்டின் மார்க்கும் கேள்விக்குறியும் வச்சிருக்காங்க அந்த இடத்துல, ஒரு சில இடத்துல அந்த ஃப்ரேம்லயே. அடுத்த இன்னொரு பக்கம் லெஃப்ட் சைட், இந்த சைடு லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க பார்க்கும்போது அங்க விஜய் சேதுபதி அதை எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வாட்ச் பண்றதான் சொல்றாரு, பார்க்க பார்க்க புரியும், போக போக தெரியும். ஸோ நாங்க இந்த பிக் பாஸ் சீசன் 9 ஒரு புது விதமான ஒரு கான்செப்டை டிசைன் பண்ணியிருக்கோம். 2 வீடு கான்செப்ட். இது எங்களுக்கே ஒரு புதுசாக தான் இருக்க போது. அதை நீங்க பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்க. நாங்களும் உங்க கூட சேர்ந்து தான் பார்க்க போறோம். கண்டஸ்டன்ஸ் அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க, எந்த ரீதியில விளையாட போறாங்கன்றது நாங்களும் பார்க்க பார்க்க தான் தெரிய போது, போக போக தான் எங்களுக்கும் புரியும் அப்படின்றது தான் அந்த இடத்துல மீன் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ டபுள் ஹவுஸ் கான்செப்ட் இது வந்து 2 பிரிவினையை போட்டால் சண்டை வரும், அதன் மூலியமா ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும், கான்ஃப்ளிக்ட் வந்தால் டிஆர்பி வரும், இதன் மூலியமா மக்களை இம்பாக்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இதை உருவாக்கியிருக்காங்க. இதுதான் அந்த ப்ரோமோவோட கான்செப்ட். 2 பாகமா இருக்குன்னு சொன்னால இது ஹவுஸோட கான்செப்ட். அந்த கடைசி எண்டு ஃப்ரேம்ல ஐ மீன் கடைசி அந்த டைலாக் வந்ததுக்கு அப்புறம் அதுல ரிவீல் ஆகிற இடங்கள் இதுதான். இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் இருக்குல்ல, ஒரு பெரிய லென்த்தி டைலாக்கா ஒரு 7-8 சீக்வன்சஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாம் எதுக்கு தெரியுமா? போன சீசன் விஜய் சேதுபதி சார் வந்து ஒண்ணுமே புரியல, ஏன்டா என்ன சுத்தல்ல விடுறீங்க, சுத்து சுத்தி விட்டு என்ன அப்படி குழப்பத்துல உருவாக்குறீங்கன்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசியிருப்பார் போன சீசன்ல. ஸோ அதுதான், அதெல்லாம் எனக்கு இருக்குப்பா, அதை ஒரு ப்ரோமோவா பண்ணணுன்ற மாதிரி பிக் பாஸ் டீம் கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு போல இருக்கு. சரி, ஒண்ணுமே புரியலன்ற டாபிக்ல ஒரு ப்ரோமோ பண்ணிட்டாரு போல. போன சீசன் எனக்கு பண்ணும்போது எனக்கும் ஒன்றும் புரியல, புரியாம தான் சீசன் பண்ணேன். ஸோ இந்த வாட்டியாவது நான் புரிய ட்ரை பண்றேன், இதெல்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக அவரோட தரப்பை கிளாரிஃபை பண்றதுக்காக இந்த ப்ரோமோ பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்குள்ள வருது. நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிருங்க. ஸோ விஜய் சேதுபதி அவரை டிஃபெண்ட் பண்ணி செய்து கொள்வதற்காக பண்ணிய ஒரு வீடியோ தான் இது அப்படின்றது தான் பார்வை. ஓகே, அதுல குறிப்பா ஒரு 7-8 டயலாக் வருது. அந்த டயலாக் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட், ஏன் பஞ்ச் பண்றீங்க, ஐ மீன் அந்த மெடிக்கல்ல ரிப்போர்ட் கொடுக்கும்போது ஏன் பஞ்ச் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. பஞ்ச் பண்ண சொல்றாங்க, நான் பண்றேன் அப்படின்றத சொல்றாரு. அவங்க ஏன் பஞ்ச் பண்ண சொல்றாங்க அதுக்குன்னும் போது தெரியல சார் அப்படின்னும் போது உனக்கு தெரியல எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி மீன் பண்றாரு. ஓகே, அப்போ அதை நம்ம எந்த ரீதியில பார்க்கலாம்னா, maybe yellow card red card எதுக்கு எது கொடுக்குறோன்னே தெரியாம கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் ஏன் கொடுத்தோம்னு கேட்டா அதுக்கும் பதில் தெரியல, ஒண்ணுமே புரியல, நீங்க கொடுத்தது எதுக்குன்னு உங்களுக்கும் புரியல எனக்கும் தெரியல, என்ன பண்றது அப்படின்ற ஒரு குழப்பத்தை மீன் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. இல்ல பிக் பாஸ்ல ஒரு ரூல்ஸ் எல்லாம் போடுறோம், அந்த ரூல்ஸை நாங்க போடுறோம், ஆனா அந்த ரூல்ஸ் ஏன் போடுறாங்கன்றது உங்களுக்கே தெரியாம இருந்தா என்ன, அது ரூல்ஸா, அதை நீங்க ஏன் போடுறாங்க எதுக்கு போடுறாங்க நீங்க புரிஞ்சுக்கணும்ல, அது தெரியணும்ல அப்படின்ற மாதிரி மீன் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பேசிக்கலி அது ரெட் கார்டு எல்லோ கார்டு அந்த பேசிஸ்ல மீன் பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே, இது ஒண்ணு. ரெண்டாவது, சிக்னல்ல போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அங்க எல்லாரும் ரெட்டு எல்லோ கிரீன் இருக்கு. ஸோ ரெட்டுனா ஸ்டாப்பு, எல்லோனா வெயிட்டிங். அங்க கிரீன் போட்டோன்னே எல்லாரும் வந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் மாத்தி மாத்தி ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. பேசிக்கலி என்ன, எல்லாரும் சிக்னல்ல இருந்து வெயிட் பண்றாங்கன்னா அடுத்து முன்னாடி இருக்கவன் போனா தானே நம்ம போக முடியும். சரி, கிரீனே விழுந்தாலுமே நம்ம முன்னாடி இருக்கவன் நகர்ந்தாதான் நம்ம நகர முடியும். அவன் நகரலன்னா நம்ம அப்படியே தான் இருப்போம். அப்போ அவனை மூவ் ஆன், அவனை நீ போடா முன்னாடி அப்படின்றதுக்கு கிரீன் லைட்டை ஐ மீன் ஹார்ன் அடிப்போம். அதனால தான். ஸோ ஒன்று என்ன, அவசரத்துக்கு வேலைக்கு போகிறது இல்லை ஸ்கூலுக்கு போகிறது, இந்த மாதிரி இருக்கும் ஒரு எமர்ஜென்சியா. அதே மாதிரி தான் இந்த வீட்டில் சில பேர் எமர்ஜென்சியோ இல்லை அந்த டேஞ்சர் ஜோன்ல இருந்து கிரீன் லைட் வந்தாலுமே அதுல இருந்து மூவ் ஆன் ஆகாம இருக்காங்க. ஸோ அதுல இருந்து மூவ் ஆன் ஆகி வரணும், மூவ் ஆன் ஆகி கேம் பிளே பண்ணணுன்றதுக்காக மீன் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு தாட் இருக்கு. இன்னொன்னு, சில பேர் அதை கிரீன் லைட் கொடுத்தவொடனே அடிச்சா கிரீன் லைட்டுக்கு அப்புறம் அவங்க தலைகாலு புரியாம ஆடுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ற மாதிரியுமே இருக்குது. ரெண்டு ஆங்கிள்லையும் வச்சுக்கலாம். ஓகே, மூணாவது ஜேசிபி குழி தோன்றது படம் மாதிரி பாக்குறாங்க, ஆனா படத்துல போய் ரீல்ஸ் பாக்குறாங்க அப்படின்றது மீன் பண்றாங்க. ஜேசிபி குழி நோண்டுறது படம் மாதிரி பாக்குறாங்க. ஸோ என்ன டாஸ்க் வருமா வருமான்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட வெயிட் பண்ணி அந்த டாஸ்க்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த டாஸ்க் வந்ததுக்கு அப்புறம் அந்த டாஸ்கே உருப்படியா பண்ணாம வேடிக்கை பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. பட் அதுக்கேற்ற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் கொடுத்தா நல்லா இருக்கும். டாஸ்க் கொடுக்கறதே ஒரு போரிங்கான டாஸ்க் அப்புறம் அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாம விளையாடாம வேடிக்கை தான் பார்ப்பாங்க. படம் பார்க்கும்போதே படம் நல்லா இல்லைன்னா ரீல்ஸ் பார்க்காம வேற என்னத்தை பார்க்கறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனா ஆர்வம் தான் கொடுக்கும் போது எப்ப கொடுப்பீங்க எப்ப கொடுப்பீங்கன்ற மாதிரி ஒரு ஆர்வத்தோட இருப்போம். கொடுத்ததுக்கு அப்புறம் போர் அடிக்குதுல்ல, இது ஆகுதுல அப்படின்றது ஒரு மென்டாலிட்டி இருக்கும்ல, அந்த மென்டாலிட்டியை மீன் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு அந்த ஜேசிபியோட குழி. அடுத்து நூடுல்ஸ் சாப்பிட்றாரு, ஐ மீன் நூடுல்ஸ் தோசை இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்ல. அந்த நூடுல் தோசையை பார்க்கறாரு, அது இன்னொருத்தர் எடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ இது ரெண்டு ஆங்கிள் புரிஞ்சுக்கலாம். ஒன்று, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாதீங்க, உங்களுக்கு என்னவோ அதை பேஸ் பண்ணி அடுத்தவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு நோக்காம உங்க கேம் உண்டு, உங்களோட இது என்ன அப்படின்ற ட்ராக்ல மூவ் ஆன் ஆகி போங்க அப்படின்றது தான் மீன் பண்றாரோ. இல்ல இந்த வீட்டுக்கு வந்து சாப்பாடு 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 சாப்பிட்றதுக்கு மட்டும்தானே இருக்கீங்க அப்படின்றதையும் மீன் பண்ணலாம். இந்த ரெண்டு ஆங்கிள் இருக்கு. அடுத்து மூஞ்ச மறைச்சிட்டு எதுக்குடா செல்ஃபி எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை வந்து எப்படின்னா, இந்த வீட்டுல நீங்க நீங்களா இருங்க, அதுக்குன்னு முகமூடி போட்டுக்கிட்டு ஒரு விஷயத்த மறைச்சிட்டு நீங்க வெளியே ஒரு மாதிரியும் வீட்டுக்குள்ள பொய்யா இருக்காதீங்க, உண்மையா இருங்க. ஸோ ரியலா இருந்தாதான் நல்லது. முகமூடி போட்டுலாம் சுத்திட்டு இருக்காதீங்க, ஃபேக்கா செல்ஃபின்ற மாதிரி ஃபேக் ப்ரொஃபைல்லாம் கிரியேட் பண்ணாதீங்கன்ற மாதிரி மீன் பண்றாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு மக்களே. அடுத்து ஆட்டோக்காரங்கிட்ட சைதாப்பேட்டை வரியா இல்ல தேனாம்பேட்டை வரியா ஆழ்வார்பேட்டை தான் வரியா, 3 ஆப்ஷன்ல கொடுத்துருக்கலடா பதில் சொல்றா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல நீ வேணா 3 ஆப்ஷன் கொடுடா அப்படின்ற மாதிரியும் கேட்கிறாரு. அதுக்கும் பதில் இல்லை ஆட்டோக்காரர்கிட்ட இருந்து. ஸோ நானா ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கிறேன், அதுக்கும் நீ பதில் சொல்ல மாட்ற. நீ வந்து என்கிட்ட கேள்வி கேள்றான்னா அதுக்கும் பதில் சொல்ல மாட்ற. அப்புறம் என்னத்துக்கு தான் நீ வீட்டுல இருக்க உருப்படியா? பதிலும் சொல்ல மாட்டேன், கேள்வியும் கேட்க மாட்டேன்னா என்னதான் பண்ணுவே நீ அப்படின்ற மாதிரி கண்டஸ்டன்ஸை கேட்கிற மாதிரி இருக்காரு. இது ஒண்ணு. இல்ல வேற ஏதோ அந்த 3 ஆப்ஷன்ல வேற ஏதோ தாட் ப்ராசஸ் ஒண்ணு இருக்கோ அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்குது மக்களே. நான் ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துட்டேன், நீங்க எங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன் கொடுங்கன்ற மாதிரி கேட்கறாங்களோ. அப்படி கண்டஸ்டன்ஸ் கிட்ட நீங்க 3 ஆப்ஷன் கொடுங்கன்னு கேட்டா அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க, எனக்கு கேப்டன்சி பதவி கொடுங்க, என்ன எலிமினேஷன்ல வரவிடாம பண்ணுங்கன்ற மாதிரிலாம் கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. மேபி வீட்டுக்குள்ள ஏதாவது பெனிஃபிட் இருக்கா மாதிரி ஒரு சில சம்பவங்கள் இருக்க போது அந்த ஆப்ஷன்ஸை நீங்க செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரியும் இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் இந்த நாமினேஷன் பவர் இந்த மாதிரி பவர்லாம் அவங்களே செலக்ட் பண்ற மாதிரி வச்சா ரொம்ப மோசமா போயிடும். அதை பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்து காரை ரிவர்ஸ் எடுக்கும்போது சவுண்டு கேட்டுட்டே இருக்கு, சவுண்ட் ஆஃப் பண்றாங்க, ரிவர்ஸ் எடுக்கும்போது போய் முட்டிடுது. அது என்ன கார் அந்த இது அந்த பாட்டை நிறுத்தினாதான் கண்ணு தெரியுமா அப்படின்ற மாதிரி மீன் பண்றாங்க. பேசிக்கலி அவங்க பாட்டை நிறுத்துறதுக்கான காரணம் என்ன, பின்னாடி ஏதாவது ஆகுதா சத்தம் கேட்கறதுக்காக தான் நிறுத்தினாங்க. அந்த ஒரு பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது ஃபோக்கஸ் மிஸ் ஆகும், அந்த ஃபோக்கஸ் மிஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான். ஸோ நீங்க வந்து என்ன சண்டை இதெல்லாம் நடந்தாலுமே நீங்க உங்க ஃபோக்கஸோட உங்க கேம் விளையாடுங்க, உங்களோட குறிக்கோளோட டிராவல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மீன் பண்றாங்களோன்ற மாதிரி தோணுது. எல்லாமே இது என்னோட அசம்ஷன், எனக்கு என்ன புரிதல் நான் பல வாட்டி பார்த்து எனக்கு புரிஞ்சதை உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன். அது உங்களுக்கு கரெக்டா இருந்துச்சுன்னா எடுத்துங்க மக்களே. அதுக்கப்புறம் அந்த பேங்க்ல வந்து சலானை பிக் பண்ணும்போது அவர் ஒரு விஷயத்தை கேட்கிறாரு, கண்ணாடியை கைட்டிட்டு பாக்குறாங்க. கண்ணாடி கைட்டினா தான் காது கேட்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியலையே, அந்த இடம் மட்டும் தான் எனக்கு தெரியல. இது ஃபைனலா என்ன சொல்றாரு, சில நேரங்களில் சில மனுஷங்களை புரிஞ்சுக்கவே முடியாது, ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் எதுக்கு இப்படி பண்றாங்கன்றது தெரியவே தெரியாது. ஸோ பிக் பாஸ் சீசன் 9 பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ஃபினிஷிங் டச் கொடுத்துருந்தாங்க. பட் இதுல எனக்கு அந்த விஜய் சேதுபதியோட லுக்கு இதெல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. குறிப்பா அந்த பேக்ரவுண்ட்ல அந்த கலர் ஒர்க்ஸ் இதெல்லாமே செமையா இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சொர்க்கம் நரகம் கான்செப்ட்ல ஒரு பக்கம் பயங்கர கலர்ஃபுல்லா ஒரு வீடு, இன்னொரு பக்கம் வெள்ளை மற்றும் ப்ளூ நிறத்தில் இன்னொரு பக்கம் வீடா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கூட நடந்த ஆர்டிஸ்ட் இதெல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. பட் ப்ரோமோவை பொறுத்தவரையும் மக்கள் செல்வன் மக்கள் கூட கனெக்டா இருக்கணுன்றதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த ப்ரோமோ பார்த்தவனுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒண்ணுமே புரியல ஒண்ணுமே விளங்கலன்ற மாதிரி தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா இனிஷியலா நான் பார்க்கும்போதே எனக்கே இப்படி தானே இருந்தது. அப்போ உங்களுக்கும் என்ன ஆயிருக்கும் அப்படின்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது. பல பேருக்கு இந்த ப்ரோமோ வந்துச்சுன்றதே தெரியாது. நானே வந்து வீடியோ லைவ்ல யூடியூப் லைவ்ல போனதுக்கு அப்புறம் ப்ரோமோ வந்துருச்சா ப்ரோ, ப்ரோமோ வந்துருச்சா ப்ரோன்ற மாதிரி பல பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அந்த நிலைமையில தான் இந்த ப்ரோமோ இருக்கு. ஸோ ஆனஸ்டா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் சம்பந்தப்பட்ட வீடியோ எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நேஷனல் வுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Bye guys.